வணக்கம், நான் உங்கள் ராசி மகேஷ்குமார், ராசி கட்டிட கட்டுமான நிறுவனத்திலேருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கணும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் குறள் படி நம்மளுடைய நிறுவனமும் மிகப்பெரிய முயற்சியெல்லாம் எடுத்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 230 மேலே ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டோம். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான். எங்களுடைய முயற்சின்றது ரெண்டாவது தான். ஏன்னா நீங்கள் கொடுத்த ஆதரவுன்றது மிகப்பெரிய ஆதரவு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாமி விவேகானந்தருடைய பிறந்த தினம். இன்றைக்கி எப்பயுமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக நான் வந்து கருதுவேன். இதையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். காரணம் என்னென்னா, அவருடைய சொல்படி தான் நம்மளுடைய நிறுவனம் மிக சிறப்பாக இந்த 28 வருஷம் கடந்திருக்குது. காரணம் என்னென்னா, அவருடைய ஒரு ஒரு வார்த்தையுமே என்னுடைய நெஞ்சத்தில் ஆழமாக வந்து நான் பதிய வச்சு தான் என்னுடைய பிஸ்னஸை நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு காரணமும் நீங்கள் தான். காரணம் என்னென்னா, சாதாரணமான ஒரு வாழ்க்கையிலேருந்து உருவாகி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சாமானியனாக உருவாக்கியிருக்கேன்னா அதுக்கு அவருடைய வார்த்தைகள் வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு. காரணம் என்னென்னா, அந்த வார்த்தைகளை ஒரு ஒரு முறையை நான் படிக்கும்போதும் மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவருடைய வார்த்தைகள் இல்லைன்னா, அதனால தான் நான் என்னுடைய லோகோலேயே அவரை பற்றி நான் வந்து மிகச்சிறப்பாக எப்பயுமே அவருடைய லோகோ இல்லாத எந்த ஒரு எஸ்டிமேஷனுமே நான் எப்போ தொழில் ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்குமே அவருடைய லோகோவும் எதுவுமே இல்லாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அப்படி தான் கொண்டு போயின்னு இருக்கேன். காரணம் என்னென்னா, நேர்மையாகவும் ரொம்ப வாடிக்கையாளருக்கு ஒரு பணிவாகவும் நல்ல ஒரு தரமான கட்டடங்களை நம்மளோட நிறுவனம் கொடுக்கணுன்றது தான் என்னுடைய முதற்கண் கடமையாக நான் கருதி இதை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு இந்த தினத்தில், அவருடைய பிறந்தநாள் தினத்தில் அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னென்னா, எல்லாருமே நிறைய பேர் கேட்பாங்க, என்ன எப்படி நீங்கள் வந்து விவேகானந்தர் இதை போட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. நிறைய பேருக்கு நான் நிறைய காரணங்கள் சொல்லியிருக்கேன். அந்த ஃபோட்டோ போட்டதுனாலேயே கூட எனக்கு நிறைய வேலைகள் வந்திருக்குது. அதுக்கும் நான் அவருக்கு ஒரு மகிழ்ச்சியை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். அதனால் அவருடைய பிறந்த தினத்தை மிகவும் மனசில் ஏற்றிக்கிட்டு எல்லாம் நல்லபடியாக இனிமேல் நம்மளோட நிறுவனமும் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இளைஞர்களுக்கு, இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் இப்போ அடைஞ்சிருக்கிற இந்த வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 35 வருஷம் கடுமையான உழைப்பு, சாதாரண உழைப்பு கிடையாது, மிகப்பெரிய உழைப்பு. அதுக்கு நிறைய தியாகம் பண்ணியிருக்கேன் நான், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா இளைஞர்களுக்கு இந்த வார்த்தை என்ன மாதிரி உழைச்சிட்டே இருக்கிற எங்கள் வாயிலேருந்து வர வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். காரணம் என்னென்னா, அன்றைக்கி நான் வந்து திருமணம் ஆகி என் மனைவியை கைப்பிடிக்கும்போது என்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி எல்லாமே இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா கடுமையான உழைப்பு, 35 வருஷம் தியாகம் தொழிலுக்காக. கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் தியாகம் பண்ணியிருக்கேன். அதில் நம்மளுடைய தொழிலுக்காக ஒரு 28 வருஷம் உழைச்சிருக்கேன், சும்மா கிடையாது. இந்த உழைப்புக்கு அப்புறம் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குற ஒரு ராசி மகேஷ்குமார்ன்ற அந்த அடையாளம், அந்த ராசின்ற அந்த பேரும் அடையாளம். இன்றைக்கி நம்மளுடைய நிறுவனம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது பூஜை போட்டு ஒரு 10 சைட்டுனா நம்ம வந்து ஆரம்பிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி வாய்ப்புகளை வந்து வாடிக்கையாளர்களுக்கு நம்ம கொடுக்குறாங்கன்னா அது காரணம் கண்டிப்பாக அது நீங்கள் மட்டும்தான். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம நிறுவனம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு ஆத்மார்த்தமான சந்தோஷம் எனக்கு இருக்குது. இதை வந்து நான் வந்து பெருமையாக சொல்லிக்கிறேன். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு என்னை மாதிரி ஒரு மனிதர்கள்லாம் உங்களுக்கு ஒரு உதாரணமாக கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக அமைச்சிக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். காரணம் என்னென்னா, இன்றைக்கி அவருடைய எழுச்சி நாள்ன்றதை டெஃபினட்டாக இளைஞருடைய எழுச்சி நாளாக இன்றைக்கி இந்தியா முழுக்க கொண்டாடுறோம். இந்த பதிவை கண்டிப்பாக நீங்கள் வந்து மனசை ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் டெஃபினட்டாக அவர் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு அவருடைய வார்த்தைகளை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி ஒரு தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்களாம் அடையணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். காரணம் என்னடான்னா, இன்றைக்கி உண்மையான தியாகம் கண்டிப்பாக உயிர்ப்பிக்கும். உண்மையான தியாகம் உண்மையாக உயிர்ப்பிக்கும். இதுதான் வந்து அவருடைய வாசகம். காரணம் அவருடைய அந்த வாசகம் மட்டும் மைண்டில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உண்மையான தியாகத்துக்கு என்றைக்குமே உயிர் இருக்குது. அதனால் டெஃபினட்டாக நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் தியாகம் பண்ணிங்கன்னா வெற்றின்றது உறுதி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்லோகத்தில் அவருடைய வார்த்தைகளையும் என்னுடைய வார்த்தைகளையும் சேர்த்து உடலில் மூச்சு உள்ளவரை முயற்சித்து கொண்டிரு, இதுதான் என்னுடைய லோகோவாக நான் போட்டு வச்சுருப்பேன் எப்பயுமே. காரணம் என்னென்னா, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அது வெற்றியோ தோல்வியோ ஆண்டவன் கையில் விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். விதியை மதியால் வெல்லணும், அதுதான் நம்மளுடைய வேலை. அதுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை நம்ம பண்ணிட்டு போகணும். அதனால் அவருடைய நாளை மிகப்பெரிய ஒரு எழுச்சி நாளாக மனசில் நீங்கள் உங்கள் யங்ஸ்டர்ஸ்லாம் வச்சு உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய நலனுக்காக தியாகம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தாழ்மையை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.